இவ்ளோ பெரிய பங்களாவா?
வணக்கங்க, நான் தான் உங்க மாடி வீட்டு மாகாபா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எங்க சின்ன பாட்டியோட பெரிய பங்களா. இந்த வீட்டோட அம்சம் என்னன்னா பிரம்மாண்டமான லிவிங் ரூம், அட்டகாசமான பெட்ரூம், ரொம்ப வருஷமா திறக்காத இந்த திகில் ரூமும் இருக்கு. சீரியல் பார்த்துட்டு சிவலோகம் போன என் பாட்டி இந்த வித்தியாசமான பங்களாவையும் இந்த வினோதமான நிஷாவையும் என் கையில புடிச்சு கொடுத்துட்டு என்ன சத்தியம் வாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சீரியல்ல வர புருஷன் பொண்டாட்டி மாதிரி சண்டை போடாம எப்பவும் சேர்ந்தே இருக்கிற ஜோடி கிட்ட இந்த வீட்டோட கொத்து சாவியை கொடுக்க சொல்லி அதோட கேம்ஸையும் ரூல்ஸையும் சொல்லி கொடுத்துட்டு கேள்வி மண்டையை போட்டுடுச்சுமா.
என்கிட்டயும் மாகாபா கிட்டையும் மாட்டிக்கிட்ட சோடியெல்லாம் இந்த வீட்டை பிடிக்கிற ஆசையில
அவங்களுக்குள்ளாரைய அடிச்சு புடிச்சு ஆடி பாடி அமக்களம் பண்ண போறாங்க. அம்புட்டும் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளதான் நடக்க போகுது.
அம்புட்டும் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளதான் நடக்க போகுது.
Mister and Missus Chinnathirai விரைவில்.